சிலம்புக்கும் என்ன இயல்பான தொடர்புதான். பெயரிலே பொருத்தமாக அமைந்தது போல என்னை தமிழ் பேசுவதற்கு அழைப்பார், கணித ஆசிரியர் என்று பார்க்க மாட்டார். அவரோடு நான் எந்த புள்ளியில் இணக்கமானேன் என்றால், தாயின் மீது அளப்பரிய பாசம் கொண்டவர். தன்னுடைய தலைப்பெழுத்தையே அப்பாவின் பெயரை கொண்டு வைக்காமல் தன்னுடைய தாயின் பெயரை ச வ சிலம்பரசன் என்று தாயின் மீது உள்ள அந்த பாசத்தின் காரணமாக தன்னுடைய இனிஷியலையே தலைப்பெழுத்தையே சபா சிலம்பரசன் என்று மாற்றிக்கொண்டவர். தாயின் மீது அப்படி அபரிமிதமான பாசம் வைத்தவர். எல்லாரும் அம்மா பிள்ளைன்னு சொல்லுவாங்க, இவர் அம்மாவுக்கான பிள்ளை. உங்க தம்பியோடையும் அப்படிதான் அவ்வளோ இணக்கமாக பழகியிருக்கார். ஒரு ஹைக்கூ கவிதையாக அவங்க தம்பி சொன்னார். இவர் சொன்னதா சொல்லி சொன்னார், நான் வாழ்க்கையில் படித்து கரையேறிய போது மூழ்கி போனது என் அம்மாவின் நகைகள். எவ்வளோ கஷ்டமான சூழல்ல இருந்தாலும் தாய் நகையை வித்தாவது என்னை கரையேற்றணும் கரையேற்றினாங்கன்னு அந்த வறுமையான சூழல்ல படிச்சிருக்காரு. அவரோட ஊரே பார்த்தீங்கன்னா தமிழில் சொல்லுவாங்க வடக்கலூர், தமிழில் வடக்கிருத்தல்னு உண்டு. தவம் செய்வதற்காக வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய இடம். அது போன்ற அவங்க ஊர் வந்து சிறப்பான ஊர். அன்னமங்கலத்தில் எப்படி நிறைய அரசு பணியாளர்கள் ஆசிரியர்கள் இருக்கிறார்களோ அதே போல வடக்கலூரில் நிறைய திறமை வாய்ந்த அரசு அலுவலர்களும் பணியாளர்களும் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம் ஐயா அங்கு படித்த அந்த கிறிஸ்டியன் மிஷினரி இன்ஸ்டிடியூஷனாக கூட இருக்கலாம். அதற்கப்புறம் இவருக்கு எப்படி இப்படியான பன்முக திறன்கள் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இவருடைய உயர்கல்வி எல்லாம் சென்னையிலே ஆளுமை மிக்க நண்பர்களுடன் பழக்கம். கவிஞர் மேத்தாவில் ஆரம்பித்து எழுத்தாளர்கள் விஷ்ணுபுரம் சிவன் இருந்து பலரோடு இவருக்கு தொடர்பு. இவர் சாரோன் சார் அவங்க கூட இது மாதிரி பல பல ஆளுமைகளோடு பல பல ஆளுமையான விஷயங்களை பேசி பழகியதில் இவருக்கு பலவேறு துறையான அனுபவமும் அறிவும் கூட. இருந்தாலும் இவருடைய சுய அறிவு ஆழமாக இருந்ததனால்தான் ஒரு 3 பேர் மட்டும்தான் தொடர்ச்சியாக வாசிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க. ஒன்று ஆசிரியர், அடுத்து வழக்கறிஞர், அடுத்து மருத்துவர். இவங்க 3 பேரும் தொடர் வாசிப்புல இருந்தால் மட்டும்தான் தன்னோட பணியில சிறந்து விளங்க முடியும். ஒரு ஆசிரியர் கண்டிப்பாக பாடத்திட்டம் மாறிக்கொண்டே இருக்கும், நாம் வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும், பலதுறை அறிவும் நமக்கு இருக்க வேண்டும். இவர் தமிழ் ஆசிரியர் தானே என்று தமிழோடு நிறுத்தி விடாமல் இன்னைக்கு பாருங்க டெக்னாலஜி அப்டேஷன் அவர் மாதிரி இருக்காரு. சயின்ஸ் படித்த டீச்சர்ஸ் கூட நம்ம வந்து செல்போன்லையோ ஃபேஸ்புக்லையோ அல்லது இந்த டெக்னிக்கலை கையாளுவதற்கு தயங்குவோம், அல்லது வேண்டாம் ஏன் அப்படின்ட்டு விட்டுருவோம். ஆனால் இவர் வந்து அதிலும் தன்னை அறிவியல் டெக்னாலஜி போன்ற துறைகளிலும் கூட ஈடுபடுத்தி கொண்டு தன்னை செழுமைப்படுத்திக் கொள்ளுபவர். சுய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒழுக்கமான மனிதர். டீ டோட்டலர்னு சொல்லலாம். இப்படி ஒரு டீ டோட்டலர் பார்க்க முடியாது. டீ காஃபி கூட குடிக்க மாட்டார். அப்படி ஒரு டீ டோட்டலர், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர். உடம்பு பாருங்க, அதனால ஸ்லிம்மாக வச்சிருக்காரு, சிறப்பாக வச்சிருக்காரு. அப்படி ஒரு நல்ல பழக்கம் உள்ளவர். சொல்வது போல நல்ல ஒரு ஆளுமை மிக்கவர். இப்போதான் எனக்கு தெரியுது படைப்பாளியாக பரிணமித்த விஷயம். நான் ஒரு சிறந்த பேச்சாளர், குறிப்பெடுக்கக்கூடியவர், ஆழமான வாசிப்பாளர், சிந்தனையாளர் என்று மட்டும்தான் நினைத்திருந்தேன். ஐயா நாவல் எழுத போற விஷயத்தை கூட என்கிட்ட சொல்லலை. நமக்கு ஏதாவது பாத்திரம் இருந்தால் உள்ள போட்டுக்கலாம்.
நானும் வரவேற்கிறேன். இவரோட வாசிப்பு தளங்கள்னு சொல்ல முடியாது, வாசிப்பு களங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடித்தட்டு மக்களோட, பாட்டாளிகளோட இந்த மாதிரியான புத்தகங்கள் வாசிப்புகள் தான். என்னது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். நான்லாம் எமோஷனல் ஃபேமஸ். பார்த்தீங்கன்னா இந்த அழகியல், கவிதை, சிறுகதைகள், இந்த மாதிரியான வாசிப்பு தளம் என்னோட தளம். இவர் வாசிக்கிற மாதிரி புத்தகத்தெல்லாம் என்னால் கண்டிப்பாக வாசிக்கவே முடியாது. இருந்தாலும் எங்களுடைய விவாதங்கள், உரையாடல்களில் பார்த்தால் நான் கூட நினைப்பேன், கவிதை புத்தகம்லாம் படிப்பார். நிறைய கவிதை புத்தகம் இவர்கிட்ட இருந்து இரவல் வாங்கி தான் நான் படித்தேன். வைரமுத்துவோட தண்ணீர் தேசம் முதல்ல கொடுத்தாரு, அப்புறம் மூன்றாம் உலகப் போர் கொடுத்தாரு, அப்புறம் வரிசை வரிசையாக நானே நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன். இயல்பிலேயே எங்களுக்கு இயல்பாகவே ரெண்டு பேரும் ஈர்க்கப்படும். இங்கே இலக்கிய மன்ற போட்டி நடக்கும், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி இதெல்லாம் நடக்கும். கணித ஆசிரியர் தானே, வேற ஏதாவது தமிழாசிரியர் தான் நினச்சிக்க போகிறாங்கலாம் நினைக்க மாட்டார். சார் நீங்கள் நல்லா செய்வீங்க, மாவட்ட அளவில் நடக்கிற போட்டிக்கு கூட என்னைய நடுவராக கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த போட்டிகளில் வெற்றியாளர்களை தெரிவு செய்ய வைக்கக்கூடிய ஒரு நல்ல சிந்தனையாளர். சக மனுஷன் அவ்வளோ ஈஸியாக யாரும் பாராட்ட மாட்டாங்க. அதுவும் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா தமிழ் துறையை சார்ந்தவங்க எதுக்கு இன்னொரு ஆசிரியர் பேசுகிறாங்க அவனை பாராட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவர் அப்படி கிடையாது. என்னை ஒவ்வொரு முறையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பாராட்டக்கூடியவர். நல்லா பேசுனீங்க, சூப்பராக பேசுனீங்க, இதை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லுவார். அதுபோல் வேறு துறையிலேருந்து வந்து யாராவது நம்ம பள்ளிக்கூடத்தில் பேசி நம்ம ஆசிரியர்களுக்கு ஒரு சின்ன நமக்கே டீச் பண்ணுற மாதிரி வந்தாங்கன்னா இவர் பாடம் எடுத்துருவார். ஒரு முறை காவல்துறையிலேருந்து வந்து போதை ஒழிப்புக்காக பேசினாங்க. பேசிட்டு அவர் ரொம்ப இன்ஸ்பெக்டர் போல் மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு முதல்ல ஆசிரியர்கள்ட்ட சொன்னார், இதை பற்றி அவேர்னஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும், போகணும், வரணும்னு. எனக்கே ஒரு துடிப்பாக இருந்துச்சு, அவருக்கு ஒரு தக்க பதிலடியை கொடுக்கணுமே நம்மனு. நான் ஐயா போய் மைக்கை வாங்கி ஒரே வாரத்தில் சொன்னார், இந்த விஷயங்களெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, துஞ்சினார் செத்தாரின் வேறல்ல எஞ்ஞான்றும் நஞ்சுண்பவர் கல்லுண்பவர் அப்படின்னு அந்த திருக்குறளை சொல்லி அதுக்கான பொருளை சொல்லி சொன்ன உடனே அப்படியே வியந்து அந்த ஆள் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு போகும்போது எங்களை எல்லாத்தையும் பாராட்டிட்டு, அப்போ ஆசிரியர்கள் எல்லாம் திறன் வாய்ந்தவர்கள் தான், மாணவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வுகளை தருகிறார்கள் என்பதை ஒத்துக்கொண்டு சென்றார்கள். அதுபோல தான் அடுத்த ஒரு நிகழ்வு, லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருந்து வந்து அவங்க கிளாஸ் எடுக்க வேண்டிய இடம் வேற. புள்ளி எடுத்து பார்த்தோம்னா ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட்லையும் காவல்துறையிலையும் பத்திரப்பதிவுலையும் தான் அதிகப்படியான லஞ்சம் புழங்கும். ஆனால் பள்ளிக்கல்வித்துறையில் வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரே ஒரு ஹைக்கூ தான் சொல்லி முடிச்சுட்டு வந்தார். என்ன அப்படின்னா ஒரு சின்ன ஹைக்கூ, வாங்கினேன் பிடிபட்டேன், கொடுத்தேன் விடுபட்டேன், இதுதான் யதார்த்தம் நிலைமைன்னாரு. அவங்க அப்படியே வாயில் அடைச்ச மாதிரி அடைச்சிட்டு போயிட்டாங்க. அப்படி வந்து அந்த சமயோசிதமாக சிந்தித்து அந்த மேடையிலேயே சிறப்பான பதிலடி தரக்கூடிய ஒரு சிந்தனையாளர். இது எல்லாருக்கும் வந்துடாது. நிறைய வாசிப்புகளும் இருக்கணும், யோசிப்புகளும் இருக்கணும், அக்கறையும் இருக்கணும். அகல்விசைன்னு ஒரு இலக்கிய அமைப்பை இவரே தானா ஏற்படுத்தி இந்த பெரம்பலூர்ல ஒரு அறிமுக கூட்டம், இலக்கிய வாசகர் வட்டத்தை விரிவடைய செய்யணும்னு புத்தகங்களெல்லாம் அறிமுகப்படுத்தினாரு. அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் நான் நிறைய தடவை போயிருக்கேன். என்னை எல்லா தடவையும் விடாமல் அழைச்சிட்டு போவார். அப்புறம் மாணவர்களுக்கு தேவையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதை கூட நான் சில நேரங்களில் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் கூட நான் பெருமையாக ஒரு கவிதையாக கூட போடுவது உண்டு. ஒரு தடவை அப்போ வந்து கொரோனா டைம், பசங்களாம் எங்கேயுமே போகலை. அப்போ வந்து பேச்சு போட்டி தமிழ் வளர்ச்சி துறை சார்பாக அழைச்சிட்டு போயிருக்கேன்னு போட்டிருந்தார். அப்போ தான் நான் ஒரு கவிதையாக அவருக்கு அனுப்பினேன். தமிழ் பேச்சாளர்களுக்கு என்றும் இல்லை வாய்ப்பூட்டு, வாய்ப்பூட்டுனா மாஸ்க்கு, அதனால் இளம் பேச்சாளர்களுக்கு நீ வாய்ப்பூட்டு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். இது மாதிரியான சில சில சொல்லாடல்கள் எல்லாம் சிலாகித்து பேசுவதற்கு இங்கே பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இல்லை. அப்படி மாற்று பாட ஆசிரியர் தானே அப்படின்லாம் அவர் ஒரு நாளும் நினைத்தது இல்லை. இவர் எப்படி இவங்க அண்ணன் தம்பியோட பழகுறாரோ அது மாதிரி நான் செந்தில் சார் சொல்லுவேன், அவங்க அண்ணன் அப்படி தான் இங்கே வருவார், பிரதர் பிரதர்னு அந்த இணக்கம் எங்களுக்கெல்லாம் அந்த அலவரிசை ஒத்து போகிறது. இவரும் அவரோட தம்பியோட அப்படி ஒரு இணக்கம். எல்லாரும் சொல்கிற மாதிரி முரண்பாடான கருத்துக்கள் பேசுவார். எப்போ பேசுவார்னா கோபத்தை வெளிப்படுத்துவார். தன்னோட வலியவர்களிடம் எளியவர்களிடம் என்றைக்குமே அவர் காமிச்சதில்லை. வெளியே தோற்றத்துக்கு தான் அவர் பலாப்பழம் முள்ளு மாதிரி, உள்ள நோண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும், அவ்வளோ இறக்கப்படுவார். பெரியசாமி சார் கஷ்டப்படுறாரு, நான் கூட கொடுத்து உதவுனது கிடையாது, யாரும் இது பண்ணது கிடையாது. அவர் எவ்வளோதான் சண்டித்தனம் பண்ணாலும் கூட சார் கோச்சிக்காதீங்க பெரியசாமி சார், அவருக்கு பண உதவி செய்யக்கூடியவர். திரும்ப வரலனா கூட இப்படி ஒரு மனசெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்துடாது. அதே சமயத்தில் தவறுனா தன்னை விட அதிகாரத்தில் உயர்ந்தவங்கள்ட்ட சண்டை போடுவார், எதிர்நீச்சல் அடிப்பார். எனக்கெல்லாம் 2 பிரச்சனை 3 பிரச்சனை சேர்த்தாப்புல வந்துச்சுன்னா செந்தில் சார்லாம் பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே கீழே விழுவார், வந்ததுக்கப்புறம் விழுவேன். இவரெல்லாம் எத்தனை அடி வாங்கினாலும் தாங்கி எதிர்த்து நிற்பார். அந்த ஒரு மன வலிமையெல்லாம் இங்கெல்லாம் நான் யார்கிட்டையுமே பார்க்கல. அப்படி ஒரு மன வலிமை உள்ள மனிதர், ஆளுமை மிக்கவர், பலமுகத்திறன், பன்முகத்திறன், வாசிப்பில் ஆகட்டும் வேற வேற துறைகளில் ஆகட்டும் பழகுகின்ற விதங்களில் ஆகட்டும், இப்படி ஒரு அற்புதமான மனிதர் நம் பள்ளிக்கு கிடைக்கப்பெற்றதும் வாய்க்கப்பெற்றதும் நமக்கு மிகப்பெரிய பேறு. அவருடைய பணி அந்த பி கிளப்பு முத முறையாக அந்த பி கிளப்புக்கு போகிறதுக்கு பயப்படுவேன். முத முறையாக ஒரு முறை போனேன், ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரேப் கேஸ்க்காக போனேன். அதுக்கப்புறம் சாரு இந்த இதுக்காக தான் பதவி ஏற்பு விழாவுக்கு தான் போனேன். மிக அற்புதமான நிகழ்வாக அமைந்தது. நீங்கள் எங்களுக்கு எல்லாரையும் தம்பின்னு சொல்லுவார், அண்ணன்னு சொல்லுவார், தோழர்னு சொல்லுவார். என்ன மட்டும்தான் வாய் நிறைய சகோதரரேன்னு சொல்லுவார். சாருன்றது கூட அதிகமாக அழைக்க மாட்டார், சகோதரரேன்னு சொல்லுவார். பல விஷயங்களில் நான் அவர்கிட்ட ஆலோசனை வாங்கியிருக்கேன். என்னோட ஆலோசனை கண்டிப்பாக கேட்பார். ஒரு பிரச்சனை பெருசாக ஆக போகிற மாதிரிலாம் இருக்கும், நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேசி தலைமை ஆசிரியர்களிடையும் வேறு மாதிரி பேசிடுவேன், சார்கிட்டையும் வேறு மாதிரி சமாதானப்படுத்திடுவேன். என் பேச்சுக்கு அப்படி கட்டுப்படக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். மீண்டும் இந்த பள்ளிக்கோ அல்லது வேறு எங்கேயாவது நாம் மீண்டும் சந்திப்போம், ஒன்றாக பணிபுரிவோம். வேறு வேறு தளங்களில் இருந்தாலும் களங்களில் இருந்தாலும் நாம் இணைந்து பணி செய்வோம் என்று நீங்கள் நன்றாக வாழ வேண்டும், சிறந்த தலைமை ஆசிரியராக பரிமளிக்க வேண்டும் என்று விரும்பி வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.